அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என ஔவையாரால் அறியப்பட்ட உலகப் பொதுமறையாம் திருக்குறள்.
Thriuvalluvar அருளிய திருக்குறளுக்கு ஈரடியில் எளிய தமிழில் பாடல் நடையில் பா. செம்பையா பொருள் எழுதி இசை வழியில் கொடுத்திருப்பது பொருட்குறள். பொருட்குறள், பொருட்குறள். திருக்குறளும் பொருட்குறளும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அகரமே முதலானது எல்லா எழுத்திற்கும். இறைவனே முதலானவன் எல்லா உயிர்களுக்கும்.
மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு.
உயர்ந்தவரின் நட்பை இழந்திடக்கூடாது. உதவியவரின் நட்பை மறந்திடக்கூடாது.
எண்ணிய எண்ணியாங்கெய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின்.
நினைத்ததை முடிப்பதில் உறுதியுடன் முயற்சிப்பவர் நினைத்ததை நினைத்தபடி வெற்றியுடன் முடித்திடுவர்.
ஒரு பசியும் ஓவாப் பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு.
அடங்காப்பசியும் அகலாத நோயும் அழிக்கும் பகையும் இல்லாதிருப்பதே நாடாகும்.
யாரினுங் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று.
யாரையும் விட உன்னையே விரும்புகிறேன் என்றே யாரை விட யாரை விட என்றபடியே ஊடினாள்.
ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின்.
ஊடியிருத்தல் காமத்திற்கு இன்பம், கூடித் தழுவுதல் கூடலுக்கு இன்பம்.